ஹலோ.
சொல்லுங்க சாமி.
கண்ணு, உனக்கு என்னோடய ஃபோட்டோ ரெண்டு அனுப்பியிருக்கிறேம்மா வாட்ஸ்அப்பில்.
ஆ.
நான் எனக்கு நான் வந்து உனக்கு அப்பா, சரியா?
சரிங்க சாமி.
கிட்டத்தட்ட எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது கண்ணு.
ஆ.
உங்களுக்கு வந்து ரெண்டு ஃபோட்டோவில் ரெண்டில் ஏதாவது ஒரு ஃபோட்டோ உங்கள் வாட்ஸ்அப் டிபியில் வைக்க முடியுமா?
ஆ, வைக்கிறேன் சாமி.
முடிஞ்சால் வை, உங்களுக்கு மனசு தோணு பிடிச்சிச்சின்னா வைங்க. அப்போ தான் வந்து இந்த ஃபோட்டோ யாருதுன்னு உங்களுக்கு நீங்கள் உங்களோட கான்டாக்ட்ஸில் இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க.
ஆ. ஆ.
அப்போ இது விளக்க சொன்னீங்கன்னா போதுமானது, சரியா?
ஆ.
முடிஞ்சால் செய்யுங்க, இல்லை இல்லைன்னாலும் பரவாயில்ல கண்ணு, சரியா?
சரிங்க சாமி. இல்ல, நான் எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டலாம் உங்க நான் உங்க உங்கள்ட்ட பேச சொல்றேன்.
ரைட்டு கண்ணு. கட்டாயப்படுத்தலை கண்ணு உங்களை நான், சரிங்களா?
ம் ம்.
ஜஸ்ட் உங்களால நாலு பேருக்கு நல்லா நடந்தால் சரி, அவ்வளோதான்.
ம். இல்ல, அவங்க டிபிலாம் வச்சா கேட்க மாட்டாங்க. நான் உங்கள பத்தின மெசேஜ் போட்டுவிட்டா அவங்க கேட்டுக்குவாங்க.
ம், ஓகேம்மா.
அ டிபிலாம் போட்டா என் ஃப்ரெண்ட்ஸுங்க கண்டுக்க கூட மாட்டாங்க சாமி.
அது சரி, அப்படியா? சரி, அப்புறம் மெசேஜ் போ மெசேஜ்
ஆமா, நான் ஏதாவது மெசேஜ் சொன்னா அதுல ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்லி கேட்டுக்குவாங்க.
சரி, ரைட். நீங்கள் ஓகே.
ம்.
அப்படியே நீங்கள் யாருக்காவது என்ன மெசேஜ் பண்ணி விட்றீங்கங்கிறது ஒரு மெசேஜாவது எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க. ஓகே?
ஆ, சரிங்க சாமி.
சரி கண்ணு, வச்சுட்டுமாம்மா?
ஆ.
இன்னும் ஒன்பது நாளைக்கு இடையில என் பக்கத்துலேருந்து உங்களுக்கு எந்த மெசேஜும் வராது, போகாது, சரியாம்மா? ஒன்பதாவது நாள் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாருங்கிற சந்தோஷத்தில் எனக்கு உங்ககிட்டேருந்து எனக்கு ஃபோன் வரும், சரியா?
ஆ, சரி சாமி. ஆ, சரிங்க சாமி.
பக்காவாக உங்களுக்கு பக்காவாக வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த க அந்த குங்குமம் அவ்வளோ அருமையாக மனம் வந்திருக்கு. நீங்கள் என்ன மனம் பார்த்தீங்களோ அந்த மனத்தை நான் பார்த்துட்டேன், சரியா?
ம் ம்.
சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு நான் அந்த சந்தோஷத்தில் நானே சொன்னது, அந்த குங்குமம் பாருங்க அவ்வளோ மனமாக இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
அது பக் பக்காவாக தெய்வ ஸ்வரூபமோடு வந்திருக்கம்மா அந்த குங்குமம்.
ம்.
எங்கே வாங்கின கண்ணு?
வாங்கல சாமி, சாமி காலடியில இருந்து எடுத்துட்டு வந்தேன்.
ஆத்தாடி, எடுத்துகிட்டே வந்துட்டியா?
ஆ.
நல்ல பிள்ளையம்மா நீ. சரி, அப்போ ஏன் ஆ ம்.
சா சாமி கும்பிட போனேன்.
அப்போ
அப்ப சாமி கிட்ட வச்சிருந்தாங்க, அள்ளிட்டு வந்துட்டேன்.
சரி, ஓகே. அப்போ எனக்கு எனக்கும் கொஞ்சம் க கொரியரில் அனுப்ப முடியுமா?
உங்களுக்குங்களா?
ஆமாம், உங்கள் வீட்டில் இருக்கிறது வேண்டாம்.
ம்.
அடுத்தது நீங்கள் என்றைக்கு ஆலயத்துக்கு போகிறீங்களோ அந்த ஆலயத்திலேருந்து எடுத்து பக் நல்லா பக்காவாக பேக் பண்ணி கொரியரில் அனுப்பிவிடுங்க.
ம். ம்.
நீங்கள் அந்த ஆலயத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து என்னை கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு அட்ரஸ் சொல்கிறேன். ஓகே?
சரிங்க சாமி.
நன்றி கண்ணா, வச்சுட்டுமாம்மா?
ஆ, சரிங்க சாமி, அனுப்பி விடுறேன் கண்டிப்பா.
ரைட்டும்மா, நன்றி.
ம், சரிங்க சாமி.